Welcome to face master come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அழுத்தம் டெல்லி பாஜக சொல்கிறாங்க, ஒன்றிணைங்க. அப்படி ஒன்றிணைக்க மறுத்தா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் நெருக்கடி. கூட்டணிக்குள்ளே இவங்களை கொண்டு வாங்க. இப்போ ஓபிஎஸ், டிடி தினகரனும் என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வாங்க. இப்போ ராமதாஸும் அன்புமணியுமே வந்து பிளவுபட்ட கட்சியாக இருக்குது. இப்போ ராமதாஸ் பார்த்தீங்கன்னா ஐயா பாமகன்ற ஒரு கட்சியை ஆரம்பிக்க போகிறதா சொல்கிறாங்க. இவங்களை எல்லாருமே பிரிஞ்சு கடைஞ்சாலும் பரவாயில்ல, என்டிஏக்குள்ளே கொண்டு வாங்கன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கி வச்சுட்டாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பாமக வந்து இப்போ மிகப்பெரிய லெவலில் சீட்டு கேட்க முடியாது. அதே மாதிரி ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி தாவ போகிறாருன்ற மாதிரி வந்து சவுக்கு சங்கர் சொல்லியிருந்தார். திமுக போகிறாரு, துணை பொதுச்செயலாளர் பதவி தரப்போகிறாங்க, இது ஜனவரியில் நடக்க போகிறன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அவர் போகிறதுனா எப்போயோ போயிருப்பார். ஸோ போகிறதுக்கான வாய்ப்பு துளி கூட இல்லை. வழக்கில் நிலுவையில் இருக்க ஒரு சூழ்நிலையில் ஒரு கூட்டணி வைப்பார்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொன்னாலும் எல்லாருமே வந்து ஒரு 10% நம்புவாங்க. ஸோ அவர் கட்சி மாற போகிறாரு, திமுக போகிறான்றது வந்து நம்பக்கூடிய வகையில் இல்லை. இன்னொரு விஷயம், அதிமுக ஆட்சி இனி அமைஞ்சாலுமே பார்த்தீங்கன்னா பாஜக ஆட்சி மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வேறு என்ன சிக்கல்னா, டிடிவி தினகரன் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளரை வந்து ஏற்றுக்கவே முடியாத மாதிரி கட்டான ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு இருக்காரு. அண்ணாமலை பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து டிடி தினகரனையும் சந்திச்சிருக்காரு. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை கொடுக்குற விஷயமா தான் இருக்குது. நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக இருந்தாலுமே இப்போ அண்ணாமலைகிட்ட ஒரு சில பவர்கள் கொடுத்துருக்கதாகவும் தகவலியாக இருக்குது. ஏன்னா அண்ணாமலை ஃபேஸுக்கு தான் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஓட்டுகள் விழுன்ற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலம் ஃபுல்லாமே வந்து பதிவாயிடுச்சு. அது மட்டும் கிடையாது, பாஜகவினர் நிறைய பேர் வந்து அண்ணாமலை தான் பெரிய லெவலில் வந்து ஒரு ஆளுமை மிக்க வந்து பாஜக தலைவராக பார்க்குறாங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அப்படின்ற பட்சத்தை அண்ணாமலை திருப்பியும் லைம் லைட்டுக்கு வரப்போகிறதா தகவல் இருக்குது. இதை தவிர்த்து சசிகலா, ஓபிஎஸ், அதே மாதிரி செங்கோட்டையன்லாம் பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே மீண்டும் கொண்டு வர்றதுக்கான அழுத்தம் எடப்பாடி பழனிசாமி கொடுப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி முடியான்னு சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து ஒத்துக்கிற ஒரு சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா கட்டாயத்தில் தான் இருக்கார். ஏன்னா எஸ்டிபிஐ மாநாட்டை பார்த்தீங்கன்னா இதே வருஷத்தில் ஜனவரி பிப்ரவரி நடந்துச்சு. அந்த மாநாட்டில் வந்து பேசும்போது இனி பாஜகவோட கூட்டணி எப்பயுமே இல்லை, 24, 25 எப்பயுமே 31 எப்பயுமே இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கட்டன் ரைட்டாக சொல்லியிருந்தார். 26 கூட சட்டமன்ற தேர்தல் கூட இல்லைன்னாரு. ஆனால் ரெண்டே மாதத்தில் பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சார். எந்த காலத்துலையும் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி திருப்பி அந்த பட்டி அடித்தது மிகப்பெரிய லெவலில் வந்து பேசணும் போயிருக்கு. நிறைய அதிமுக தொண்டர்கள் பார்த்திங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சது பெரிய லெவலில் விரும்பவே இல்லை. அதுவும் பாஜக பார்த்தீங்கன்னா அதிமுக ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள், திமுக பார்த்தீங்கன்னா நூலளவில் ஜெயித்த தொகுதிகள், அதிமுக நூலளவில் தோத்த கட்சிகள், தோத்த தொகுதிகள் ஜெயிக்கக்கூடிய இடங்களாக பார்த்தீங்கன்னா பாஜக இருக்கிறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் ஏற்படுத்துன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் திஸ்.